அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு கடவுளே தடுத்தாலும் ஏ கிளாஸ் யோகம், உலக புகழ் பெறப்போகும் கடகராசி. நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் குருவினுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்தவர் தற்போது நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அதிசாரமாக வக்ரம் பெறுகிறாருங்க. அதே போல் சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன் குரு சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடனும் கும்பராசியில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழ்பவர் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டு. நவகிரகங்கள்ல அதிசாரம் வக்ரம் அகதி போ பேதங்களினால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியராவார். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆன்மீக சக்திக்கும் நாயகன் குரு. வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றுள்ளவர்கள் வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர்களின் ஜனனகால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை உங்களால் காண முடியும். வேதம் அறிந்த பிராமணர்களுக்கும் பசுகளுக்கும் அதிபதி கிரகம் இவரே. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையினால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். தாய்நாட்டின் நலனுக்காக தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தார் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், தியாகமாக நியாயமாக நடத்தும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்ததல தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வார்கள். கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளை பெற்று பெருமையடைவார்கள். பணத்தாலும் பதவிகளினாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாத நிம்மதியையும் மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடகராசியில் அதிசாரமாக வக்ர பெறுவதன் காரணமாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல குடும்ப செலவுகள் படிப்படியாக அதிகரிக்குங்க. இந்த தருணங்கள்ல அதற்கு தகுந்தாற்போல் வருமானமும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பெரும்பாலான செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் என்பதால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இவ்வளவு நாட்களாக உடல் உபாதைகளால் அவதியுற்று வந்த கடகராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சனி ராகு இணைந்திருப்பதை தோஷத்தை குரு பகவானுடைய பார்வை குறைப்பதால ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, ஏற்கனவே வாங்கிய நிலத்தில் வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால குரு பார்வையிடுவதால் அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகளுக்கு நல்லபடியாகவே தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. மீண்டும் அன்றாட கடமைகள் மனதை செலுத்த இயலும். உங்களை கண்டாலே வெறுப்பை வெளிப்படுத்தும் உயரதிகாரி ஒருவர் விலகி விடுவதால் மனதை அரித்து வந்த அச்சம் பயம் நீங்க இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் நீ உங்களுக்கே கிடைக்க இருக்குதுங்க. அதே போல புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் கடகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கில் கோடி தோஷம் விலகும் என்பது ஆன்றோருடைய வாக்கு. அந்த வகையில் சனி ராகுவினால் இதுவரை சந்தையில் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சந்தித்திருப்பீங்க. அந்த நிலை இனி படிப்படியாக குறைவதையும் விற்பனை அதிகரிப்பதையும் அனுபவபூர்வமாக உங்களால் காணக்கூடிய ஒரு தருணம் என்றுதாக சொல்ல வேண்டும். நிதி நிறுவனங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல குரு பகவானுடைய சுப பார்வையினால் ஏற்படும் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லதுங்க. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்தில் மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கே வீடு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்போது நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து டிமாண்டுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. வருமான உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் நீங்கள் துணிந்து எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளலாம். அவற்றில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை அன்பர்களுக்கு இக்காலகட்டங்கள்ல பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. கட்சியில் முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இவ்வளவு நாட்களாக கட்சியில் ஏதோ இருக்கிறோம் என்ற நிலை மாறி இனி மக்கள் மத்தியிலும் உங்களுடைய முகம் பிரபலமாக தெரிய இருக்குதுங்க. உலக புகழ் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள் உயர்கல்விக்கு வெளிநாட்டில் உயர்கல்விக்கு இடம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய நட்பு வட்டாரம் அதிகரிக்க இருக்கு. இத்தருணங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய கல்வி உண்டு என்றிருப்பது அவசியங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். அதே போல் மற்ற மாணவ மாணவிகளுடன் வெளியில் செல்ல வெளியில் சுற்றுவது சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு, அதாவது படிப்பு உண்டு என்றிருப்பது தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்தவரை இத்தருணங்கள்ல நல்ல விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்குங்க. வயலை பார்த்தாலே மனம் குளிர இருக்கு. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல விவசாய நல்ல செழித்து வளர்வது மட்டுமில்லாமல் லாபமும் அதிகரிக்க இருக்கு. இதன் காரணமாக புதிதாக விவசாய நிலம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களில் உங்களுடைய நேரடியான நன்மைகள் அளிக்க இருக்கு. இருந்தாலும் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவையும் குரு பார்ப்பதால் உடல் வருத்தி வந்த பல பிரச்சனைகளுக்கு நல்லபடியாகவே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது அளவற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. வியாழன் மற்றும் சனி இரு கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து விட்டு வந்தால் போதும், எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.